அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ருண விமோச்சன சதுர்த்தியாக வருகின்றது. அற்புதமான ஒரு வழிபாடு சொல்ல போகிறேன். மிக எளிமையான வழிபாடாக இருக்கும். இந்த வழிபாடு செய்யக்கூடிய இல்லத்தில் எத்துணை கோடி கடன் இருந்தாலும் அந்த கடன் விரைவில் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். இந்த வழிபாட்டை விரதம் இருந்து செய்பவர்கள் செய்யலாம். விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்கிறவங்களும் செய்யலாம். என்னைக்கு செய்யணும்? பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை நாலு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தினா என்ன? தேய்பிறை திதியில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்த திதியில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்குங்கள். உங்கள் வீட்டு பூஜையில் விநாயகப் பெருமான் படத்திற்கு முன்பாக அல்லது சிலைக்கு முன்பாக தீபமேற்றி நீங்கள் விரதத்தை தொடங்கி மாலை விரதத்தை முடிக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் வழிபாடு செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த விரதம் இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டும் செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வழிபாடு செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் இந்த வழிபாடு செய்யலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் இந்த வழிபாடு செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் இரவு எட்டு முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சாலும் சரி, ஆனால் விரதத்தை மாலை நேரத்தில் தான் நிறைவு செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் மற்றும் வேறு எந்த விநாயகர் சிலை மற்றும் விநாயகர் படம் இருந்தால் அந்த படத்திற்கு அல்லது சிலைக்கு அருகம்புல் மாலை கண்டிப்பாக கட்டி சாற்றி வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? தேன், அவல், பொரி, கடலை, பழங்கள், சுண்டல், ஏதேனும் இனிப்பு வகைகள், இதில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அருகம்புல் சாற்றி நெய்வேத்தியங்கள் வைத்து தீபம் ஏற்றி நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் தொல்லை தீரும். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிய போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க நாம் மூன்று வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்குகின்றோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லித்தரப்போகிறோம். மேலும் பல தகவல்கள் இந்த குழுவில் வழங்கப்படும். பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். கல்வி வசிய பயிற்சி. இந்த குழு பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பதற்காக தொண்ணூறு நாட்கள் செயல்படும் குழு. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விவரம் உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணாலும் சரி, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணாலும் சரி, இந்த மூன்று குழுக்களுடைய முழு விவரத்தை தருகின்றேன். உங்களுக்கு எந்த குழுவில் சேர விருப்பமோ அந்த குழுவில் சேர்ந்து கொள்ளலாம்.
தினமொரு மந்திரம் குழுவும் பணவசியம் குழுவிலையும் சேரக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துக்குரிய உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற ராஜவசி மந்திரம் வழங்கப்படும். கல்வி வசி குழுவில் சேர்றவங்களுக்கு கல்வி வசி பிரமிடு வழங்கப்படும். என்ன மந்திரம் சொல்லி நம்ம இந்த பூஜையை பண்ணணும்? சங்கடகர சதுர்த்தி பூஜையை ஓம் விக்னேஸ்வராய நமோ நமக, ஓம் விக்னேஸ்வராய நமோ நமக, ஓம் விக்னேஸ்வராய நமோ நமக என்ற இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி விநாயகப் பெருமானை வணங்கி மூன்று முறை தோப்பு கரணம் போடணும். அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செஞ்சாலும் சரி, மந்திரத்தை சொல்லி பூஜையை பண்ணிட்டு மூன்று முறை தோப்பு கரணம் போட்டு விநாயகப் பெருமானை வணங்கி வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, ரொம்ப அற்புதமான வழிபாடு, நல்ல பலன்கள் தரக்கூடிய வழிபாடு. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய முடியினாலும் தாராளமாக வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போகும்போது வெறும் கையோட போகாதீங்க. பூக்களோ அல்லது பழங்களோ அல்லது அருகம்புல்லோ வாங்கிட்டு போய் விநாயகர் பெருமானுக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கூடுதல் நன்மை கிடைக்கும். அன்று அன்னதானம் செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து பதிவு செய்யும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு, நமது அன்னசேவா குழுவின் சேவைகளுக்கு நிதி திரட்ட நாம் ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம், ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ். இந்த நிறுவனத்தின் மூலமாக பல அற்புதமான வீட்டு உபயோகப் பொருட்களை அறிமுகப்படுத்த போகிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பருகும் அன்னசேவா சத்து மாவு ஹெல்த் மிக்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி உங்கள் வீடு தெய்வீகமாக மாறுறதுக்கு, தெய்வீகமாக இருக்கிறதுக்கு அற்புதமான மூலிகை விளக்கேற்றும் எண்ணெயை தயார் பண்ணி ஆனந்த ஒளி தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பெண்கள் அன்றாடம் பயன்படுத்தும் மஞ்சள், முகத்துக்கு பூசும் மஞ்சளை அற்புதமான மூலிகைகளை கொண்டு அந்த மஞ்சள் தயார் செய்து கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னசேவா திட்டத்திற்கும் நீங்களும் பங்களிப்பு தரலாம். இந்த பொருட்கள் அனைத்தும் முறைப்படி சுத்தமாகவும் சுகாதாரமும் தயார் செய்து வழங்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன், பயன்படுத்தும் விவரங்களை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.